இப்போ மாணிக்கவாசகர் ஏன் இப்படி வருந்தி பாடியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். யாவர்க்கும் அறியானே அப்படின்னா புற பொருட்கள், கருவி கரணங்கள் இதோட துணை இல்லாம அறிவு ஒன்னையே துணையா கொண்டு நமக்குள்ள இருக்கிற இறைவனை தேடி பார்த்தாலும் அவனை பார்க்க முடியல. சரி, அகண்ட பேரண்ட பெருவெளியே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் பார்த்தா கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்கிறாரு, அவரை அறிய முடியல, காண முற்பட்டாலும் சிக்க மாட்டேங்கிறாரு. அதுக்காக அவன் இல்லை அப்படின்னு நினைக்க முடியல. அவன் அம்பரமாய் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அம்பரமாய் அப்படின்னா எங்கும் நிறைந்த பெருவெளியாய் உள்ளான் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ பெருவெளினா நம்ம உடம்புக்கு வெளியில இருக்கிறதான் பெருவெளி அப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா நமக்குள்ளேயும் ஒரு பெருவெளி இருக்கு. வெளியில இருக்கிற பெருவெளிக்கு என்ன இயல்போ அதே இயல்பு தான் நமக்குள்ள இருக்கிற பெருவெளிக்கும் இருக்கு. இதத்தான் நம்ம முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் உள்ளது அப்படின்னு. அதாவது அண்டம் அப்படிங்கிறது பிரபஞ்சம். பிரபஞ்சம் நீர், அக்னி, வாயு, ஆகாயம், நிலம் அப்படிங்கிற பஞ்சபூதங்களால படைக்கப்பட்டது. மனித உடம்பு தான் பிண்டம். இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால அடங்கிய ஒன்றுதான். அததான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு உள்ளேயும் வெளியேயும் பெருவெளியாய் அம்பரமா நிக்கிறவனையும் நம்மால காண முடியல. சரி, இறைவன் ஸ்தூல சூக்கும வடிவில் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்தூல வடிவம்னா கண்ணுக்கு தெரியிற வடிவம், சூக்கும வடிவம்னா கண்ணுக்கு தெரியாத வடிவம். மந்திர சொரூபமா சூக்கும வடிவில் தில்லையில் இருக்காரு. அதே தில்லையில ஸ்தூல வடிவில நட்டம் பயின்றாடும், அதாவது நடனம் பயின்றாடும் நாதனாகவும் இருக்காரு. தில்லையில் ஸ்தூல வடிவுடன் நட்டம் பயில்கின்றவனை பற்றி கொண்டு நம்ம உறவாட முடியும். அதனால தான் எம்பெரியானே அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசகர். தில்லையில் ஸ்தூல வடிவுல இறைவன் இருந்தாலும் மாணிக்க வாசகருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த திருவடிதான். காரணம், திருவாத ஊரராயிருந்த அவரை மாணிக்க வாசகரா மாத்துனது அவரோட அந்த திருவடிதான். அதனால தான் அந்த திருவடி மேல அவருக்கு ரொம்ப ஈடுபாடு.